கொழுந்தினை ஏழாவது மந்திரம் ஐயா.
ஆ ஆ இருக்கும்.
அப்போ இதில் தேடினா இருக்குங்க ஐயா. மந்திரமாக எடுத்தீங்களங்க ஐயா?
ஆமாம் ஆமாம், அதே தான் அதே தான்.
ரெக்கார்ட் பண்ணிருந்தீங்க.
திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி, திருமந்திரம் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. இத்திருக்கோயில் இருக்கிற எல்லா தெய்வங்களையும் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமந்திரம் எத்தனாவது மந்திரம்?
ஏழாவது மந்திரம் ஐயா.
ஏழாவது.
கொழுந்தினைன்னு தொடங்குறதா?
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா.
அதற்கான பொருள் எழுதுங்க. ஆதிசக்தியின் மேல் பராசக்தி இருக்கிறது. அந்த பராசக்தி வாக்குக்கு எட்டாதது, மனதுக்கு எட்டாதது. அது தூய ஒளியான சுத்த சிவநிலை. பராசக்தியை போன்றவனே சுத்த சிவனும். பராசக்தி நிலையும் சுத்த சிவநிலையும் சிவனுக்கு உண்மை நிலை என்று சொல்லலாம். ஞானசக்தி கிரியாசக்தி இவற்றிற்கெல்லாம் ஆதாரம் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்திக்கு ஆதாரம் பராசக்தி. சிவன் இந்த சக்திகளோடு பொருந்தி நிற்பான். இறைவன் பராசக்தியோடு பொருந்தி நிற்பது உண்மை நிலை, ஆதிசக்தியுடன் பொருந்தி நிற்பது பொதுநிலை. இவ்வாறு அவன் பொதுநிலையில் நிற்பது உயிர்களிடத்தில் வைத்த கைமாறு கருதாத கருணை. இந்த மந்திரமும் நடத்தியாச்சு ஏற்கனவே. இந்த மந்திரம் ஏற்கனவே நடத்தியாச்சு.
கொழுந்தினைக் காணில் குவளையின் தோன்றும். அது
அது
நான் சொல்லிட்டு இருக்கிற பொருள் வந்து நாற்பத்தஞ்சாவது மந்திரத்துக்குரியது. இந்த பொருள் ஏற்கனவே சொல்லியாச்சு.
ஆறாவது சொல்லுங்க.
இதை உணரும் உணர்வே ஞானலிங்கம். இது ஏற்கனவே நடத்திட்டோம். அதுக்கு முந்தின மந்திரம் கொழுந்தினைங்கிற மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க.
ம்.
இதை சொல்லி முடிச்ச பிறகு தானே, நான் சொன்ன பிறகு தானே நடத்தியாச்சா நடத்தலையான்னு பார்க்குறீங்க. இங்கே மந்திரம் ஒரு பக்கம் இருக்குது, பொருள் ஒரு பக்கம் இருக்குது, நம்பர் ஒரு பக்கம் இருக்குது. கொழுந்தினைங்கிறதுக்கு பொருள் அது ஏற்கனவே முடிச்சாச்சு, நேற்று முடிச்சாச்சு.
ஐயா இப்போ எழுதுந்த ஆறுக்கு என்னங்க அதாங்க.
அடுத்த மந்திரம், எல்லா பொருட்களின் முடிவுக்கும் முடிவாய் உள்ள பரசிவனின் உண்மையை உணர்ந்தால் அவனே உலகம் அனைத்திற்கும் முதல் என்பது புலப்படும். உலகை ஒடுக்குபவனும் அவனே என்பது தெரியும். பராசக்தி அவனுடைய குணம் என்பது புரியும். அந்த பராசக்தியே இன்ப வெள்ளமாய் விளையும். இதை உணர்ந்தால் மனதில் சலனமின்றி இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கலாம். இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கலாம். இந்த அனுபவத்தால் முதலில் அருள் நிலை தோன்றும், பின்பு சிவன் விளங்குவான். அதாவது துரியம் துரியாதீதம் தோன்றுங்கிறார். இந்த நிலையடைந்த உள்ளத்தில் சிவன் எப்போதும் இருப்பான். இதுவே ஞானலிங்கம்.
முடிவுரை: சொரூப ஞானமாகிய ஞானலிங்கத்தை இந்த மந்திரம் உணர்த்துகிறது. மந்திரத்தினுடைய பொருளை பாருங்க. அதாவது திருவாசக வரியை இந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லும் போதே பயன்படுத்தியிருக்காங்க. போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடியே என்ற திருவெம்பாவை பத்தாவது மந்திரத்தை இதில் பொருத்தியிருக்காங்க.
எல்லா
பொருள் சொல்ல ஆரம்பிக்கும் போது கொழுந்தினை காணின் குவலையும் தோன்றும், எழுந்திடம் காணும் இருக்கலும் ஆகும், பரந்திடம் காணின் பின் பார்ப்பதியாலே பார்ப்பதி மேலே திரண்டழு கண்டவன் சிந்தை உளானே. பரந்திடம் காணின், அதாவது மேலான அந்த பராசக்தி நிலையை அல்லது சொரூப சிவனை கண்டால் பார்ப்பதி மேலே என்பதற்கு துரிய நிலையை அடைந்து ரெண்டாவது மந்திரம் துரியாத நிலைக்கு போகலான்னு சொல்லுது. ரெண்டு நாலாவது வரி. மேலே இருக்கிற வரி கொழுந்தினை காணி குவலையும் தோன்றுங்கிறதுக்கு ஆதிசக்தின்னு வச்சுக்கணும். கொழுந்துங்கிறது ஆதிசக்தின்னு வச்சுக்கணும். எழுந்திடம் காணி இருக்கலும் ஆமே. இருக்கலும் ஆமைனா இன்பத்தில் இருக்கலாம்னு அர்த்தம். மந்திரத்துக்கும் மந்திரத்தினுடைய பொருளுக்கும் தொடர்பு இல்லாத மாதிரி இருக்கும். அவங்க அந்த சிந்த சித்தாந்த அடிப்படையில் சிந்திச்சு எழுதியிருக்கிறாங்க. மந்திரத்துக்கும் மந்திரத்தினுடைய பொருளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கருத்து பொருள்னு எடுத்துக்கிடணும். சொற்பொருள் எடுக்க முடியாது. சில மந்திரங்களில் கருத்து தான் வரும். இந்த மந்திரத்தில் என்ன பொருள் வந்திருக்குது? எல்லா பொருள் முடிவுக்கும் முடிவாய் உள்ள பரமசிவனது உண்மையை உணரின் அவன்தான் உலகத்துக்கெல்லாம் காரணங்கிறது நமக்கு விளங்கும். இறைவன் உலகத்துக்கு காரணமாகும் போதே ஆதிசக்தி ஆயிடுறான், புரியுதா என்பது விளங்கும். அந்த அந்த பரமசிவன் முதற்பொருளாய் எழுதற்கு காரணமானது ஞானமாம் பராசக்தியை உணரின். அதற்பிறகு பராசக்தியை நாம் உணர்ந்தோம்னா இன்பத்தில் இருக்கலாம். ஆதிசக்தியை உணர்வதனால பிறக்கலாம். பராசக்தியை உணர்ந்தால் இன்பத்தில் இருக்கலாம். அதற்கு பிறகு இன்பம் வரும். அதற்கு பிறகு அரு அருளையும் அடைகிறான், சிவத்தையும் அடைகிறான் என்ற என்பதனால துரிய நிலையும் துரியாத நிலையும் தோன்றும்.
புரியாது.
இதுதான் மந்திரத்தினுடைய கருத்து பொருள். நீங்கள் சொல்லையும் பொருளையும் வச்சு தேடிட்டு இருக்கக்கூடாது. சில மந்திரங்களில் கருத்து பொருள் தான் வரும். கொழுந்தினை காணின் குவலையும் தோன்றும். அதாவது இறைவனை காணும்போது, இறைவனுடைய அருளை காணும்போது உலகத்துக்கு இவன் தான் ஆதியாக இருக்கிறாங்க தோன்றும். எழுந்திடம் காணின் இருக்கலும் ஆமே. இதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா இன்பத்தில் இருக்கலாம். இது உணரப்படும் போது முதல்ல அருள்நிலை தோன்றும், ரெண்டாவது ஆனந்த நிலை தோன்றும் அல்லது சிவம் தோன்றும். இதுதான் செய்தி. அடுத்த மந்திரத்திற்கான பொருள்.
இந்த ஒரு இடத்துல தான் புத்து புக்கில் எழுத்து தெரியறதில்லை, ரொம்ப லைட்டு எங்கேயே கிடக்கு, லைட்டு பிரைட்டும் இல்லை.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்து கிடைக்காது.
ஆ அது சின்ன வே வெளிச்சம் கம்மி.
பார்த்துக்க எழுதுகிறேன். நான் சிவனையே அடைக்கலமாக அடைந்தேன்.
முன்னாடி போட்டுருங்க.
போகும்போது வந்துட்டேன். நான் சிவனையே அடைக்கலமாக அடைந்தேன். சிவன் எனக்கு தந்தையாக இருக்கிறார். சிவன் தந்தையாக நிற்கும்போது பரமசிவன். அவன் அம்மையோடு கூடி நிற்கும்போது தாயாக நிற்கிறான். குரு தன் மாணவனுக்கு முதலில் அம்மையப்பரை பொதுவாக உணர்த்துவார், பின்பு சிறப்பாக உணர்த்துவார். குரு சிறப்பாக உணர்த்தும் போது ஞானலிங்க பயன் கிடைக்கும். ஞானலிங்க பயன் கிடைத்த ஒரு சாதகன் அல்லது மாணவன் அம்மையப்பரை இதய இதய கமலத்தில் வைத்து அவர்களையே நினைந்து கொண்டிருப்பான். அவர்கள் இருக்கின்ற இடம் அவனுடைய இதயமாகும். குறிப்புரை: இதய கமலத்தில் அம்மையப்பரை காண வேண்டும். பரமன் என்பது சொரூப நிலை, அம்மையோடு கூடியது தடத்த நிலை. அம்மையோடு கூடும்போது சிவபெருமான ஆதிசிவன் ஆகிறார்.
சிவனின்றி சக்தியின்றி சிவன் தனித்து இருப்பதில்லை. இந்த பாயிண்ட் நம்ம பாடத்தில் முதல் முதலாக வந்திருக்குது, சித்தாந்தத்தில் கூட இல்லை. சக்தியின்றி சிவன் தனித்திருப்பதில்லை. சிவனுடைய செயல் நிகழாகாத போது சக்தி இருந்தும் இல்லாதது போல் ஆகிறது. இந்த பாயிண்ட் நம்ம பாடத்தில் வந்ததே கிடையாது. எனவே அப்போது சிவனை தனி நிலையில் இருப்பதாக கூறுகிறோம். தனி நிலையில் இருப்பதாக கூறுகிறோம். செயல் நிகழ்ந்தால் அது கூட்டு நிலையாகிறது. ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய கூட்டு நிலையாகிறது. ஓருருவாயினை என்ற மந்திரத்தில் ஓருருவாயினை என்பது தனிநிலை, ஈரியல்பா என்பது அம்மையப்பராக இருந்து செயல்படுது.
ஒரு ரூபாய் தனி நிலையங்கய்யா.
ஓருருவாயினை தனிநிலை, ஈரியல்பா என்பது அம்மையப்பராக இருக்கிறது. மறைப்பு சக்தியாக வை மறைப்பு சக்தியை கொண்டுதான் இறைவன் ஐந்தொழிலை செய்கிறார். அதனால் சித்தியார் அவளால் வந்த ஆக்கம் என்று சொல்லுகிறது. அவளால் என்பது மறைப்பு சக்தி. இதையெல்லாம் குரு உணர்த்துவது ஞான உபதேசம். குரு உணர்த்தியவாறே உணர்தல் ஞானம். உபதேசிக்க தகுதியுடையவர் ஞானாசிரியர் ஆகிறார். நாசிக்கு அதோமுகம் பனிரெண்டு அங்குலம் அப்படின்னு ஒரு திருமந்திர வரியை கொடுத்து, நாசிக்கு அதோமுகம் பனிரெண்டு அங்குலம் ஒரு திருவந்த திருமந்திர வரியை கொடுத்து அது இதயத்தை குறிக்குதுன்னு சொல்கிறார். இதயத்தை குறிக்குதுன்னு சொல்கிறார். இதயத்தில் அம்மையப்பரை வைக்கிறது தானே படிச்சுட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா.
முடிவுரை. இது ஞானலிங்கத்தினுடைய இயல்பையும் அதை பெறுகின்ற முறையையும் பயனடையும் முறையையும் சொல்லுகிறது. எந்தை பரமனும் என்னம்மை கூட்டமும், அது இது ஈஸியாக புரியுது. முந்த உரைத்து முறை சொல்லின் ஞானமாம். இந்த சொல்லின்கிறது யாரு? அதான் குரு. குரு வெளிப்படையாக இல்லை, குரு தான் அதை சொல்லணும். சந்தித்திருந்த இடம்பெறும் கன்னியை, அந்த அம்மையை உந்திக்கு மேல் வைத்து உகந்திருந்தானே. உந்திக்கு மேலுங்கிறது மூன்றாம், உந்திங்கிறது மூன்றாம் ஆதாரம். அதற்கு மேலே நாலாவது ஆதாரத்தில் வச்சு கும்பிடணும்னு அர்த்தம். நாலாவது ஆதாரத்தில் வைத்து வணக்கணும்னு அர்த்தம். இந்த மந்திரம் வந்து சொற்பொருளோட ஈஸியாக வருது. இறைவன் எனக்கு தந்தையாக இருக்கிறாங்கிறாரு, எனக்கு தாயாக இருக்கிறாள். குரு மாணவனுக்கு உபதேசிக்கும் போது இவங்க ரெண்டு பேரையும் காட்டுகிறார். அப்போ மாணாக்கருக்கு அதுக்கு பிறகு தான் ஞானமே பிறக்குகிறது. ஞானலிங்க பயனை அடைகிறாரு. அப்போ இதயத்தில் வந்து அவங்கள தியானிக்கிறான் சாதகன், இறைவன் அங்கே விளங்குகிறார். இதுதான் விஷயம். இறைவனை இறைவனை பரமன்னு சொன்னால் சொரூப நிலை, இறைவன் அம்மையோடு இருந்தால் தடத்த நிலை. இறைவன் ஐந்து தொழில் செய்யும்போது மறைப்பு சக்தியோடு தான் செய்கிறான். ஓரொரு வாயினை ஈரியல்பாய் அவளால் வந்த ஆக்கம், நாசிக்கதோ முகம் பன்னிரெண்டு அங்குலம், அதெல்லாம் அதில் இதுதான் குறிப்புரையாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம திருமந்திர செய்தியை இதோட நிறைவு பண்ணுறோம். அடுத்த திருவாசகத்துக்கு.